ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் முருகன் டிஃபன் சென்டர். இது வந்து பார்க்கறா சின்னதாக இருக்குது தவிர டேஸ்ட் தான் அல்டிமேட்டாக இருக்குது. நான் பாட்டு நடந்து போயிட்டு இருந்தேன், பார்த்தா வாசனை ஆளை தூக்குது. சரி என்னதுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தா இங்கே ஒருத்தர் வந்து இதெல்லாம் கொடுக்குறாரு. என்னென்ன கிடைக்குதுன்னு இப்போ இவரே சொல்லுவார்.
அண்ணே வணக்கம். என்னென்ன இருக்கு நம்ம கிட்ட?
நமது புளிக்குழம்பு, ஒத்த குழம்பு, மோர் குழம்பு, சாம்பார், ரசம், பாவக்காய் கூட்டு, புடலங்காய் பொரியல், வடகறி கூட்டுன்னு ஸ்பெஷலாக இருக்கும். இது வந்து 5 வகை பருப்பில் செய்கிறது. நான்வெஜ் மாதிரியே இருக்கும், ஆனால் பியூர் வெஜ் தான் இது. இது வாரத்துக்கு 3 நாள் தான் கிடைக்கும். ஏன்னா இது செய்யவே 2 நாள் ஆகும்.
ஆஹா, என்னென்ன நாள்? ஆஹா, அப்படியா?
அது அவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இதில் இருக்குது. ம், சத்து உள்ளது.
சத்துள்ளது. ஓகே ஓகே. இது என்ன பேர்? இது என்னது?
இது பேர் வடகறி சொல்கிறது.
வடகறி. வடகறி நம்ம மதுரையே வடகறி கிடைக்கும்.
ஆ, மதுரையில். ஆமாம், மதுரை வடகறி இது.
மதுரை வடகறி. சரி.
சென்னை வடகறி அது வேறு இருக்கும்.
ம்,
இது மதுரை வடகறி நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். இது இது வந்து பட்டாணி கூட்டு.
ஓகே. இது பட்டாணி கூட்டு இன்னைக்கு.
ஆமாம், வெரைட்டி ரைஸ் லெமன் சாதம் இருக்குது, தக்காளி சாதம் இருக்குது.
ஓகே. இப்போ வெரைட்டி ரைஸ் என்ன இருக்கு? ஆ, சூப்பர். இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. சூப்பர்.
ஆமாம்,
ஓகே. என்ன இப்போ சாயங்காலம் என்ன கிடைக்கும்?
சாயங்காலம் தக்காளி சாதம், புளியோதரை, வெண்பொங்கல், இட்லி, சப்பாத்தி, தோசை.
சரி.
சனிக்கிழமான தக்காளி குழம்பு இட்லி. மதியம் தக்காளி சாதம், புளியோதரை, வெண்பொங்கல்.
டைம்?
டைம் 12 மணி முதல் 3 மணி வரை.
சாமி எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
ஆ, அருமையாக இருக்குது.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதி மஞ்சனக்கார தெரு.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.